இந்த கந்து வட்டிக்கு கடன் கொடுப்பாங்க பத்தியலா, அவங்க என்னென்ன அடாவடித்தனம் பண்ணுவாங்களோ அது அத்தனையும் கர்நாடகாக்காரங்க பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. ஏன் வசூல் பண்றதுக்கு எதுக்கு மன்னிப்பு, கமலஹாசன் வாயிலிருந்து மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை எப்படியாச்சும் வாங்கி பண்ணணும், அதுக்கு இறங்கி வேலை பார்க்குறாங்கன்னு வைங்கள. கிட்டத்தட்ட கர்நாடகாவில் எவனாச்சும் கமல் படத்தை ஓட்டினான்னா தேட்டரை தீ வச்சு கொளுத்துவோன்ற லெவலுக்கு இறங்கிட்டாங்க. இந்த கோவத்துல பேசிட்டு இருக்க போன அவன் போன எடுத்து அவனே உடப்பான் பத்தியில, அந்த மாதிரிதான் தேட்டரை கொளுத்துனா யாருக்கு நட்டம் முதல்ல? இல்ல அதை யோசிச்சு பாருங்களேன். இவங்க மிரட்டுறாங்க. ஆனா இப்ப அதுக்கெல்லாம் வந்து பெருசா இல்லை, ஒன்னா சேர்ந்துக்குவாங்கன்னு வைங்க அவங்க. இப்ப கமல் படத்தை நாங்க ரிலீஸ் பண்ண மாட்டோம், அதான் மன்னிப்பு கேட்கலன்னா நாங்க ரிலீஸ் பண்ண மாட்டோம், படம் ஓடாது கர்நாடகாலன்றாங்க. மன்னிப்பு கேட்கலன்னா கர்நாடகால படம் ஓடாதுன்றது நியாயம். மன்னிப்பு கேட்டா தமிழ்நாட்டுல படம் ஓடாது, அது தெரியுமா? இல்லப்பா, அவர் யோசிப்பார்ல. இப்போ அவர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு பெரிய தப்பு. இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க கர்நாடகால. இதுக்கு முன்னாடி சிவராஜ்குமார் கூட மன்னிப்பை வந்து அவர் ஏதாச்சும் ஒரு மாதிரியா கேட்பாரு, அவர் ஸ்டைல கேட்பாரு, சொல்லுவாரு, ஏத்த பதில் எல்லாரும் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கமலுக்கு முதல்ல சப்போர்ட்டா தான் பேசினாரு. ஆனா எப்படிடா நீ இதுக்கெல்லாம் போயிட்டு அவன் கூட நிக்கலாம், அப்ப நீனும் கர்நாடகாவுக்கு எதிரியா, கன்னட மொழிக்கு எதிரியா அப்படின்ற மாதிரி சிவராஜ்குமார் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று அவங்க ஒரு ஆட்டத்தை போட்டாங்க. அதுக்கப்புறம் சிவராஜ்குமார் இப்ப தெளிவாயிட்டாப்புல, இதை நம்ம வந்து எதிர்க்கல அப்படின்னா நம்மளை வந்து சேர்த்துக்க மாட்டாங்க கர்நாடகால, நம்ம போறது நம்ம பொழப்புலையும் மண்ணள்ளி போட்டுருவாங்கன்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால இப்ப அவரு கன்னடத்துக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன், எல்லா மொழியும் எனக்கு முக்கியம், ஆனா அதே நேரத்துல கன்னடாவுக்கு முன்னுரிமை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவரோட ஸ்டாண்டை எடுத்துட்டாப்புல. ஆனா திவ்யா இருக்காங்கல்ல, திவ்யா ஸ்பந்தனா, நம்ம ரம்யா, குத்து ரம்யான்னு சொன்னா 90s கிட்ஸுக்கு நல்லாவே தெரியும். குத்துன்றது அவங்க நடிச்ச சிம்புவோட நடிச்ச படத்தோட பேர். அதுலதான் அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழுக்கு இன்ட்ரோடக்ஷன் ஆகுறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, கமல் செஞ்சது தப்பு, ஆனா அதுக்காக அவர் படத்தை போய் தடை பண்ற அளவுக்கு அதெல்லாம் வந்து சரியில்லை, அது தப்பு. கமல் பண்றதும் தப்பு, பண்ணதும் தப்பு, இவங்க பண்றதும் தப்பு. கமல் ஒரு மன்னிப்பு அந்த கழுதையை கேட்டுட்டு போனா என்ன, அதை கேட்டுட்டா இப்ப எல்லாருக்குமே வந்து சுமூகமா முடிஞ்சிடும் இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களோட ஒப்பீனியன் சொல்லிட்டாங்க. இப்போ கமல் மன்னிப்பு கேட்கறது கேட்காதது விஷயம் கிடையாது. இப்போ ஆக்சுவலி இப்போ அது எந்த லெவலுக்கு, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா வந்து கமலுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் கட்சி பேதம் இல்லாம தமிழா. இப்போ கிட்டத்தட்ட அது எப்படி ஆயிடுச்சுன்னா, கர்நாடகா பக்கம் கன்னடா பக்கம் நிக்கலன்னா நீ உண்மையான கன்னடன் இல்லை. இப்ப தமிழ்நாட்டு பக்கம் கமல் பக்கம் நிக்கலன்னா நீ ஒரிஜினல் தமிழன் இல்லை. தமிழனா இருந்தா ஷேர் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி தமிழனா இருந்தா நீ வந்து கமலுக்கு பின்னாடி நில்லு. அவர் சொன்னதுல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தெரியாம சொல்றதுக்கு, தெரியாம செய்யற தப்புக்கு தான் மன்னிப்பு. முதல்ல அது நல்லா தெரிஞ்சுங்க. தெரிஞ்சே செய்யறது, தனக்கு சரின்னு தெரியும், தெரிஞ்சு செய்யற சொல்ற விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் முதல்ல தெளிவா சொல்லிட்டாரு, எவன் வேணாலும் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொல்லட்டும், ஆனா அவன் ஒழுங்கா வரலாற படிச்சவனா இருக்கணும், வரலாறு தெரிஞ்சவனா இருக்கணும், இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணவனா இருக்கணும். விஷயம் தெரிஞ்சவன் என்கிட்ட வந்து எவனாச்சும் சொன்னான்னா அப்படி சொல்றவங்கள்ட்ட அந்த விஷயம் எனக்கு ஓகே பட்டுச்சுன்னா, நான் சொன்னது தப்புன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனா இது வரைக்கும் யாரெல்லாம் என்கிட்ட இதை பத்தி பேசினாங்களோ, இந்த தமிழ் எங்கேருந்து வந்துச்சு, தமிழ்கிட்டேருந்து என்னென்னலாம் வெளியில போச்சு, இதை சொன்னாங்களோ, அவங்க என்கிட்ட தெளிவா சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான், எல்லாத்துக்கும் வந்து பேஸு தமிழ்நாடு, தமிழ், அதுலேருந்து பிரிஞ்சு போனதுதான் மற்ற எல்லா லாங்குவேஜும் அப்படின்னு அதை முழுசா இறங்கி ஆழமா தோண்டி ஆராய்ச்சி பண்ணாங்கல்ல, அவங்க சொன்ன கருத்து இது வந்து கமல் ஐயாவோட ஸ்டாண்ட். அவங்க மன்னிப்பு எவ்வளவோ ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணி கேட்க சொல்றாங்க, அவர் ஒரே வார்த்தையா சொல்லிட்டாரு, என்னால செய்யாத ஒரு தப்புக்கு நான் சரியா சொன்ன ஒரு விஷயத்த தப்புன்னு நான் ஒத்துக்க முடியாது, அதுக்காக நான் போய் மன்னிப்பும் கேட்கவும் முடியாது, நான் கேட்க மாட்டேன். அப்ப அங்க படம் ஓடலைன்னு வைங்கள, கண்டிப்பா அது வந்து ஒரு பெரிய லாஸ் அதுல. ஆனா அந்த லாஸ் எனக்கு ஆனாலும் பரவாயில்ல, பட் ஆனா நான் சொன்ன ஜூன் 5 படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் இப்ப உருவ பொம்மையெல்லாம் எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மன்னிப்பு கேட்கலன்னா என்ன பண்ணுவோம் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கர்நாடகாக்காரங்க உண்மையிலே ரொம்ப காஞ்சு போய் கிடந்தாங்க. பாலிடிக்ஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது கூட கிடைக்கல, என்னடான்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன், பேயா அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன் இவங்க கையில. இப்ப இப்படி ஒரு மேட்டை தூக்கி கொண்டு போய் கொடுத்தோன்னா அதை நாங்க கீழே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தலையில தூக்கி வச்சுட்டு பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, அந்த மனுஷன் வாயிலேருந்து மன்னிப்புன்றது வரவே வராது, வராது. அது நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ என்ன முக்குனாலும் என்ன கதறினாலும் எவ்வளவு தூரம் வந்து மிரட்டி பார்த்தாலும் அவரு நான் பேசுனது தப்புன்னு மன்னிப்பு கேட்க மாட்டேன். இவ்வளவு ஏன், உங்க மனசு புண்பட்டுந்தான்னு அந்த ஒரு வார்த்தையை கூட சொல்றது இனிமே.